வணக்கம். பாலியல் வன்கொடுமை வழக்குல பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் prajwal revanna என்பவருக்கு சாகும் வரை சிறை தீர்ப்பை வழங்கியிருக்குது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு. இந்த வழக்கும் இந்த தீர்ப்பும் நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்றதா நான் பாக்குறேன். அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
prajwal revanna முன்னாள் பிரதமர் தேவகவுடாவினுடைய பேரன், வயசு 33 தான். கர்நாடக மாநிலத்தினுடைய முன்னாள் எம்பி. கடந்த 2024 ஆண்டு மார்ச் மாசத்துல இவருக்கு மேல நிறைய பாலியல் புகார்கள் வந்தது. அதுலயும் குறிப்பா நிறைய பல்வேறு பெண்களுடன் அவர் ரொம்ப நெருக்கமா இருக்கிறது மாதிரியான நிறைய ஆபாச வீடியோக்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 3000க்கும் மேலான வீடியோக்கள் வெளியாகி ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. நான் கூட அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறேன். அவருடைய வீட்டு பணிப்பெண், அப்புறம் கிராம பஞ்சாயத்து தலைவி உள்ளிட்ட 5 பெண்கள் இவர் மீது பாலியல் வன்கொடுமை புகார் கொடுத்தாங்க. அதனுடைய அடிப்படையில போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டாங்க. இவர் மீது 5 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இந்த விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டது. இவர் உடனே ஜெர்மனிக்கு தப்பி போனாரு. அப்புறம் இவருக்கு ப்ளூ கார்னர் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்ட நிலையில திரும்பவும் கடந்த 2024 ஆண்டு மே மாதம் ஊருக்கு திரும்பிட்டார். விமான நிலையத்துல வச்சே சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் அவரை கைது செய்து விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. பல்வேறு கோணங்கள்ல அந்த விசாரணை நடைபெற்றது. இப்படி மக்கள் பிரதிநிதிகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல, அந்த பெங்களூர்ல உள்ள சிறப்பு நீதிமன்றத்துல அரசு தரப்பிலிருந்து பல ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அதுல முக்கியமா சொல்லப்படக்கூடிய ஆதாரங்கள் என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட பணிப்பெண்ணினுடைய வாக்குமூலம், அப்புறம் அந்த பெண்ணை அவர் பல தடவை பாலியல் வன்கொடுமை செய்ததில் உள்ள அந்த வீடியோ ஆதாரம், இதெல்லாம் முக்கியமாக சொல்லப்படுகிறது. மக்கள் பிரதிநிதிகள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றத்துல இந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் தாக்கல் செய்திருக்காங்க. 113 சாட்சிகளுடன் 1632 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்காங்க. ஒன்றெண்டு பக்கம் இல்ல, 1632 பக்கம். ஒன்றெண்டு சாட்சிகள், 113 சாட்சிகள். இதெல்லாம் தான் இந்த வழக்குக்கு ரொம்ப வலுவை சேர்த்திருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த விசாரணை பல கட்டங்களாக நடத்தப்பட்டு கடைசியில நீதிமன்றத்துல நீதி தீர்ப்பு பிறப்பிக்கப்படுகிறது. என்னன்னா, இவர் வந்து அவர் செய்த அத்தனை குற்றங்களும் நிரூபிக்கப்பட்டன அப்படிங்கிறது சொல்லப்பட்டு சாகும் வரை சிறை, 10 லட்சம் ரூபாய் அபராதம், அப்புறம் அந்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடாட்டு 7 லட்சம் ரூபாய் கொடுக்கணும், இப்படி சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்குது. இந்த தீர்ப்பு ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ரொம்ப முக்கியமான தீர்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவும் அவருடைய உறவினர்களும் இந்த தீர்ப்பை கேட்டு நீதிமன்றத்திலேயே கதறி அழுதாங்களாம். அப்ப இந்த வழக்கும் இந்த தீர்ப்பும் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளா நான் எதை பார்க்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து அழும்போது நம்மளுக்கும் அதை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இல்லையா? ஒருத்தருக்கு ஒரு முறை தான் வாழ்க்கை, ஆனா அந்த வாழ்க்கை வாழ்வதற்காக கொடுக்கப்படுது. இங்க வந்து பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு அந்த வாழ்க்கை பறிபோகிறது. போற வாழ்க்கை திரும்ப வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. அவங்க மேல்முறையீடு செய்வாங்க, ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆனாலும் இப்ப வந்து அவருக்கு சாகும் வரை சிறை. இப்ப அழுது எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம நாட்டிலையும் சரி, மொத்தத்திலே பொதுவாக நிறைய தவறுகள் குற்றங்கள் இழைக்கக்கூடியது நிலையை நம்ம பார்க்கிறோம். பெரும்பாலான குற்றங்கள் அல்லது பெரும்பாலான தவறுகள் எந்த அடிப்படையில நடக்குது அப்படின்னு சொன்னா, நான் இந்த குற்றம் செய்யறத அல்லது இந்த தவறு செய்யறத யாரும் பார்க்கல, நான் மாட்டவே மாட்டேன், நான் எப்படியாவது தப்பிச்சிருவேன், அப்படியே மாட்டினாலும் நான் என்னுடைய பணம் அல்லது என்னுடைய பதவி அல்லது என்னுடைய செல்வாக்கு அல்லது என்னுடைய அரசியல் செல்வாக்கு இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நான் வெளியில வந்துருவேன். ஒண்ணுமே இல்லைனாலும் சட்டங்கள் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தியாவது சாட்சிகள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கியாவது நான் வெளியில வந்துருவேன். இப்படி ஒரு அசட்டு தைரியம் இருக்கிறதுனால தான் பெரும்பாலான குற்றங்கள் நடக்கிறது. குற்றவாளிகள் வந்து தப்பிச்சு போறாங்க. அவர்களுக்கு வந்து திரும்ப திரும்ப அந்த தவறுகளை செய்துட்டே இருக்கிறதுனால தவறுகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கிறது, பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே போகுது. இப்ப அழுறதுக்கு பதிலா இவ்வளவு குற்றங்களை, இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகளை செய்த அந்த prajwal revanna அதை செய்யறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும் இல்லையா? நல்ல மூளை இருக்குது, நல்லா யோசித்து பார்த்துருக்கணும். இந்த பெண்களை வந்து சக உயிராக மதிக்க தெரியல. அவர்களுடைய அந்த பெண்களை வந்து வெறும் உடல்களாக, வெறும் சதையாக மட்டுமே பார்க்கறதுனாலதான் அவருடைய இந்த சிற்றின்பம், சிறிய இன்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணர்ச்சிகளை எல்லாம் நெறிப்படுத்த அதை பற்றி யோசித்து கூட பார்க்காம தான் இப்படிப்பட்ட தவறுகள் எல்லாம் அவர் செய்திருக்கிறார். அதனால இந்த prajwal revanna மூலம் மற்ற ஆண்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பெண்களை மதிக்கணும். அவர்களும் நம்மை போல உணர்வுள்ள, வலி உள்ள, எல்லா மதிப்பும் மாண்பும் உள்ள சக உயிர். அவர்களுடைய வாழ்க்கையை பாழாக்குறது மாதிரி அல்லது பாதிக்கிறது மாதிரி நாம் எதுவுமே செய்யறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. குறிப்பாக பெண்களுடைய உடல் வெறும் இச்சை பொருள் இல்லை, நான் அனுபவிப்பதற்கான, ஆண்கள் அனுபவிப்பதற்காக மட்டுமே உண்டாக்கப்பட்ட உடல் அல்ல அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆணும் மனதில் பதிய வைக்கணும். இந்த ஆண்களும் பெண்களும் இரண்டு பேரும் இணைந்து உருவாக்குறது தான் அந்த சமூகம். அப்ப அதுல பெண்களை கஷ்டப்படுத்தி படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை மிக பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கும் போது அந்த சமூகம் வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான சமூகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்ப அதே மாதிரி எப்பவும் தப்பிச்சிடவும் முடியாது. எது வரைக்கும் தப்பிக்க முடியும்? பாதிக்கப்பட்ட பெண்கள் அல்லது அந்த அநீதி இழைக்கப்பட்ட பெண்கள் வீதிக்கு வந்து குரல் எழுப்பாதது வரைதான் தப்பிச்சு போக முடியும். இன்னைக்கு இந்த செய்தியில இருந்து பெண்கள், அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, மற்ற பெண்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருந்த அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார், முக்கியமான ஆதாரமாக கருதப்பட்டது அந்த பாதிக்கப்பட்ட அந்த பணிப்பெண்ணினுடைய வாக்குமூலம் அப்படின்னு. அப்ப இது போன்ற தவறுகள் நடக்கும்போது பெண்கள் வாய் திறந்து பேசணும். இது ஏதோ அசிங்கமான ஒரு காரியம், நான் வாய் திறந்து எப்படி சொல்றது அப்படி அந்த கூச்சம் உணர்வே இல்லாம அல்லது கூச்சப்படாம குற்றம் இழைத்தவர்களை காட்டி கொடுக்கும் போதுதான், தைரியமாக காட்டி கொடுக்கும் போதுதான் இந்த குற்றங்களுடைய எண்ணிக்கை குறையும், குற்றவாளிகளுடைய எண்ணிக்கையும் குறையும். இனி வரக்கூடிய இளைய தலைமுறை வந்து ஒரு சுதாகரிச்சிடுவாங்க, நம்ம இப்படிலாம் செய்தா நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் அவங்களுக்கு வரும். இவ்வளவு நாளும் பெண்கள் வந்து அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி இதெல்லாம் வெளியில சொல்லாம, அல்லது அந்த பெண்களுடைய பெற்றோர் வெளியில சொல்ல விட மாட்டாங்க அப்படிலாம் தடுத்துதான் இது இப்படி இது போன்ற குற்றங்கள் வந்து பெருகி கொண்டே வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த உலகமும் இந்த சமூகமும் எல்லோருக்குமானது, ஆண்களுக்கும் பெண்களுக்குமானது. இதுல ஒருத்தர் ஒருத்தரை கஷ்டப்படுத்தி வாழணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு ஆண்களும் பெண்களும் சந்தோஷமாக, சுதந்திரமாக, இயல்பாக, பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு நிலைமை உருவாகணும். அப்படி உருவானா அது வந்து எதிர்கால தலைமுறையினர் வந்து சிறப்பாக வாழ்வதற்கான வழிவகுக்கிறதா இருக்கும். ஸோ எல்லாருமே அதற்காக முயற்சி செய்வோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனுஷ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.